அனைவருக்கும் இனிய தைப்பூச நல்வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம சேனலில் ஒரு விசேஷமான கோலம் பார்க்க போகிறோம். தைப்பூசம்னாலே முருகனுக்கு உகந்த நாள். அந்த வெற்றிவேல் முருகனை வரவேற்க அழகான ஒரு கோலத்தை இங்கே உருவாக்கியிருக்கேன். இந்த கோலத்தில் முருகனின் அடையாளமான சரவண பவ என்ற வார்த்தைகளை வந்து சேர்த்துருக்கேன். இது உங்கள் வீட்டு வாசலுக்கு ஒரு மங்களகரமான தோற்றத்தை தரும். பார்க்கவே ரொம்ப அழகாக தெய்வீகமாக இருக்குல்ல. இந்த தைப்பூசத்தன்று நீங்களும் இந்த கோலத்தை முயற்சி செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு முருகனை பிடிக்கும் அப்படின்னா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். பார்க்கலாம் எவ்வளோ கமெண்ட் வருது, முருகனை எவ்வளோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு பார்ப்போமா?